வணக்கம் வியாபார நண்பர்களே. பூண்டு ஸ்டாக் தொழில் பூண்டு ஸ்டாக் தொழில் பார்த்திங்கன்னா எவ்வளோக்கு எடுத்து எவ்வளோக்கு விற்றாருன்றது சொல்கிறேன். இது நான் எம்பியில் சொல்கிறேன். எண்பது ரூபாய்க்கு எடுத்திருக்காரு அவர். மார்ச்சில் எடுத்திருக்காரு. April, May, June, July, August, September. போன வாரத்துக்கு முன்னாடி வாரம் வந்து நான் நீமச்சில் இருந்தேன். அந்த டைமில் வந்து இந்த ரேட்டு இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். ஆனால் அவர் வந்து எடுத்தது பார்த்திங்கன்னா எண்பது ரூபாய்க்கு எடுத்திருக்காரு. எண்பது ரூபாய்க்கு எடுத்து அஞ்சு மாதம் பொறுத்து எழு இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு விற்றுருக்காரு. ஸோ அவருக்கு பார்த்திங்கன்னா ஷார்ட்டேஜு, அப்புறம் இந்த கமிஷன், அதுக்கப்புறம் குடோனில் ஸ்டாக் வச்சது செலவு, கரண்ட்டு பில்லு, இதெல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது ரூபா வந்து செலவாயிருக்கு அவருக்கு. மீதி பார்த்திங்கன்னா அவரோட இரநூறு நூற்றறுபதுலேருந்து நூற்றம்பது ரூபா வந்து லாபம் வந்திருக்கு கிலோவுக்கு. ஆனால் இதுக்கு பார்த்திங்கன்னா ரெகுலராக பராமரிப்பு இருக்கணும். அதே மாதிரி அவர் எடுக்கும்போது நல்லா ஆடு கட்டோடு எடுத்திருக்காரு. இதே மாதிரி ஆடு கட்டோடு இப்போ இங்கேயும் எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்காரு. மேல் தோல் மட்டும் உரிச்சிருக்காரு எல்லாத்துக்கும், அந்த ஒயிட்டுக்காக பார்க்க வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்றதுக்காக மேல் தோல் மட்டும் உரிச்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில இதில் ஒன்று ஒன்று டேமேஜ் வரும். இது சாதாரண ஒரு பூண்டு தொழிலில் பார்த்திங்கன்னா இப்போ நூறு பூண்டில் ஒரு பத்து பூண்டு இல்லை சாரி பத்து பூண்டில் ஒரு அஞ்சு பூண்டு டேமேஜ் வரும். ஏன்னா பூண்டில் ஏதோ ஒரு ஒன்று வந்து தண்ணி பட்டிருக்கும், அதுக்கு லைட்டாக கருப்பாக இருக்கும். அதனால தான் இந்த டேமேஜ் வருது. இது பத்தாததுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற வியாபாரிங்க இல்லை புதுசாக தொழில் பண்ண போகிறோம் அப்படின்றவங்க எப்படி ஸ்டாக் எடுத்துக்கின்ற சொல்கிறேன். இது பூண்டு வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர்லேருந்து வர ஆரம்பிச்சிடும் பச்சை பூண்டு. டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் பதினஞ்சு பதினஞ்சுக்கு மேலே பார்த்திங்கன்னா நல்லா காய்ச்சல் பூண்டாக வரும். ஏன் அப்போ மட்டும் காய்ச்சல் பூண்டாக வருதுன்னா கொஞ்சம் அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்ததெல்லாம் கொஞ்சம் காய வச்சு ஓரளவுக்கு நல்லா வந்தோடனே தருவாங்க. அதே மாதிரி கிளைமேட்டும் அவங்களுக்கு நிறைய ஒத்துழைக்கும் அந்த டைமில். நம்மளுக்கும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் ஓரளவுக்கு அந்த டைமில் வெயில் சீசன் தான். அதனால் கிளைமேட்டும் அவங்களுக்கு நல்லா ஒத்துழைக்கும். அதனால் பூண்டு நல்லா காஞ்சி தரமாக வரும். நம்ம அப்போ போய் எடுத்துகிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு குடோன் இருக்குது. நம்மளால் ஒரு நாலஞ்சு மாதம் வந்து நல்லா ஃபேன் காற்றோட போட்டு அது வைக்க முடியும். நான் பூண்டுக்கு வந்து ப்ளோயர் போட மாட்டாங்க பெரும்பாலும். ஃபேன் காற்று லைட்டாக அந்த காற்று இருந்தால் போதும். ப்ளோயர்லாம் போடுறதுன்னா வெங்காயத்துக்கு தான் போடுவாங்க, பூண்டுக்கு போட மாட்டாங்க. அதனால் அந்த அளவுக்கு பெரிய பராமரிப்பெல்லாம் பூண்டுக்கு இல்லை. யார் வேணால் பண்ணலாம். மூணு மாதம் வந்து தொழில் தெரிஞ்சவங்களாம் பூண்டு ஸ்டாக் எடுத்து வைக்கலாம். இல்லை இன்றைக்கி தான் நான் போகிறேன், பூண்டு ஸ்டாக்கு தொழில் பண்ண போகிறேன்னா அவங்களும் எடுத்து பண்ணலாம். பூண்டு தொழில் வந்து ரொம்ப கஷ்டமான தொழிலெல்லாம் கிடையாது, யார் வேணால் எடுத்து பண்ணலாம். அதே மாதிரி பூண்டு தொழில் பண்ணுறதுக்கு சில வந்து கற்றுக்க வேண்டியது இருக்கும் பேசிக் வந்து. அது என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆடைக்கட்டோடு இருக்கணும். ஆடைக்கட்டுன்றது எப்படின்னா மேல் தோல், அந்த தோல் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ட்ரிபிள் இருக்கும்.
விவசாயிங்கிட்டேருந்து டேரெக்டாக வரும்போது ஒரு ரோஸ் கலர் தோல் வரும். அதோட நம்ம ஸ்டாக் எடுத்து வைக்கணும் எடுக்கும்போது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஈரமாக இருக்கா இல்லைன்னு செக் பண்ணி பார்க்கணும். வெயிட் எப்படி இருக்குது இதை பார்க்கணும். அதுக்கப்புறம் ஸ்மெல் பண்ணி பார்க்கணும் மூட்டையை. ஸ்மெல் பண்ணும்போது லைட்டாக வந்து பூண்டு வாசனை அடிச்சுன்னா அந்த மூட்டையில் இருக்க எடுக்கக்கூடாது. ஏன்னா வந்து அது அந்த அளவுக்கு வந்து தரமான இது இல்லை, ரொம்ப நாளைக்கு தாங்காது. அதே மாதிரி எந்த ஸ்மெல்லும் வரக்கூடாது. பூண்டு அந்த அந்த மூட்டையை ஸ்மெல் பண்ணால் பூண்டு சம்மந்தப்பட்ட எந்த வாடையும் வரக்கூடாது. அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அது நல்லா தரமான ஒரு பூண்டாக இருக்கும். இப்போ இந்த மூட்டையை ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு வாசனை வராது. அந்த ஏன்னா அந்த தரத்தில் அவங்க எடுத்து வச்சுருக்காங்க. அதை அந்த இதில் சென்ட்டுன்னு சொல்லுவாங்க அங்கே. சென்ட்டு வந்துச்சுன்னா எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா பூண்டு மேல் தோல் வந்து இல்லாமல் இருக்கக்கூடாது, பல் தெரியக்கூடாது. அது அந்த பூண்டோட ப்ரில் வந்து தெரியக்கூடாது. எப்பயுமே பார்த்திங்கன்னா மேல் தோலோடு இருக்கணும் பூண்டு. அப்போ வந்து ஸ்டாக் வைக்கிறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கலரு கலரும் ஓகேன்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்து பண்ணலாம். பூண்டு தொழிலுக்கு ரொம்ப நேரம் அனுபவம்லாம் ஒன்றும் தேவையில்ல. கொஞ்சம் பேசிக் தெரிந்து உங்கள்கிட்ட குடோனும் ஃபேனு அது மாதிரி ஐட்டம் கரண்ட்டு இருக்குது, என்னால் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண முடியும்னா நீங்கள் யார் வேணால் தாராளமாக எடுத்து பண்ணலாம். நான் டேரெக்டாக போய்ட்டு எம்பியில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நல்லா லாபம். இங்கே லோக்கல் யார்கிட்டனா வாங்கி பண்ணிங்கன்னா எல்லோரும் வந்து ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கணும்னு தான் பார்ப்பாங்க. கிலோவுக்கு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா வைப்பாங்க. உஷாராக பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.